எனக்கு இந்த அரங்கத்தில் உங்களோடு சேர்ந்து இன்னும் ஒரு மகிழ்ச்சி என்றால், உங்களைப் போல நானும் ஒரு அரசு பள்ளி மாணவன், அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படித்தவன், அரசு கல்லூரியிலே படித்தவன். அந்த வகையில் நாம் அனைவரும் ஒரு குடும்பம் என்பதை இந்த நேரத்தில் அன்பு உணர்வோடு நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கின்றேன்.
கிழக்கிலே ஒரு வெளிச்சம் தோன்றுதே, உதயமானது வாழ்க்கை. இளைய படையே எழுந்து வருகவே, கழகம் காப்போம் வா. தமிழே தான் இங்கே எங்களின் மூச்சு, திராவிடம் தான் எங்கள் வாழ்வாக ஆச்சு. உதயம் தான்
கல்வித்துறையில் கரூர் சிறக்க வேண்டும். ஆசிரியர் தின விழாவில் senthil balaji உரை. 2000 பேருக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டு.
திராவிடம் தான் எங்கள் வாழ்வாக ஆச்சு, உதயம் தான் எங்கள் பாதையாச்சு. எமக்கு தலைவன் நீ அல்லவா? பாப்பா, கிழக்கு தூரம் இல்லையே பாப்பா, வெற்றி நம்ம கையிலே. புரட்சியில் பிறக்கும் கருத்தை சொல்லவே பாப்பா, கழக கொள்கை வழியிலே பாப்பா, கிழக்கு தூரம் இல்லையே பாப்பா, வெற்றி நம்ம கையிலே. புரட்சியில் பிறக்கும் கருத்தை சொல்லவே பாப்பா, கழக கொள்கை வழியிலே.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
Karur மாவட்டத்தில் ஆசிரியர் தின விழாவை முன்னிட்டு 2024-25 கல்வி ஆண்டில் 100% தேர்ச்சி வழங்கிய அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளின் ஆசிரியர்கள், பொதுத் தேர்வில் சிறப்பு நிலை தகுதி பெற்ற மாணவர்கள் என 2000 பேருக்கு பாராட்டு விழா கரூரில் விமர்சையாக நடைபெற்றது. இதில் பங்கேற்ற எம்எல்ஏ senthil balaji கல்வியில் கரூர் சிறக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார்.
முதல்ல எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா இல்லையா? நான் சாப்பிடல, நேரம் ஆயிடுச்சேன்ட்டு வேகமாக ஓடியான்ட்டாங்க. வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொருவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். அந்த வகையில் இன்று எனக்கு ஒரு மகிழ்ச்சிக்குரிய நாளாக, திருநாளாக, நான் வாழ்க்கையில் எல்லா வகையிலும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றன. இந்த தேர்விலே வெற்றி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்து மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அனைவர் சார்பாகவும், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சார்பாகவும், மாண்புமிகு துணை முதலமைச்சர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தமிழகத்தில் 12, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்ற அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தமிழ் பாடத்தில் 100 மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்கள் ஆகியோருக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழா பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் karur மாவட்டத்தில் 2024-25 கல்வி ஆண்டில் 100% தேர்ச்சியை வழங்கிய அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளின் ஆசிரியர்கள், பொதுத் தேர்வில் சிறப்பு நிலை தகுதி பெற்ற மாணவர்கள் உட்பட மொத்தம் 2000 பேருக்கு பாராட்டு விழா karur அட்லஸ் கலையரங்கில் செப்டம்பர் 6ஆம் தேதி பிற்பகல் நடைபெற்றது. இதில் karur மாவட்டத்திலிருந்து நல்லாசிரியர் விருது பெற்ற 7 பேர், 100% பாட வாரியாக தேர்ச்சி வழங்கிய 1185 ஆசிரியர்கள், 129 தலைமை ஆசிரியர்கள், மாநில அளவில் விளையாட்டுப் போட்டிகளில் மாணவர்களை பங்கேற்க செய்த 82 உடற்கல்வி ஆசிரியர்கள், விழா பணிகள் மேற்கொண்ட 40 ஆசிரியர்களுக்கு கேடயங்கள் வழங்கப்பட்டன. இது தவிர karur மாவட்ட அளவிலும் மற்றும் பள்ளி அளவிலும் பொதுத் தேர்வுகளில் சிறப்பு நிலை தகுதி பெற்ற 619 மாணவர்களுக்கு தலா 5000 ரூபாய் என மொத்தம் 30,90,000 வழங்கப்பட்டது. அந்த வகையில் கரூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மொத்தம் 2062 பேருக்கு ஸ்மார்ட் வாட்ச்களை karur சட்டமன்ற உறுப்பினர் senthil balaji வழங்கினார்.
ஒரு அரசு எந்தெந்த துறைகளுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பதை கணித்து அதற்கான நிதிகளை கொடுத்து அந்த நிதிகள் மூலம் கண்டிப்பாக அந்த துறைகளை வளர்த்து அதற்கான பெருமைகளை சேர்க்கக்கூடிய ஒரு அரசாக திராவிட மாடல் அரசை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டைப் போல் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய மாநிலம் இருக்கிறதா என்று சொன்னால் இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை கல்வித்துறையில் உயர்த்தி வழங்கியிருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் ஒரு கணம் நினைத்து பார்த்திட வேண்டும். இங்கே வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், தலைமை ஆசிரியர்கள்லாம் அவர்கள் கல்வி பயின்ற பொழுது இந்த அளவிற்கான அரசினுடைய திட்டங்கள், இந்த அளவிற்கு அரசினுடைய ஒத்துழைப்புகள், அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நிலைகள் இருந்திருக்கிறதா என்பதை அவர்கள் சிந்தித்து பார்ப்பார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய அனைத்து விதமான மாணவ செல்வங்களுக்கு தேவையான முழுவதையும் அரசே செய்து அவருடைய கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய அளவிற்கு முழுவதுமாக நிதிகளையும் தந்து நிறைவேற்றி தருகின்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனக்கு இந்த அரங்கத்தில் உங்களோடு சேர்ந்து இன்னும் ஒரு மகிழ்ச்சி என்றால், உங்களைப் போல நானும் ஒரு அரசு பள்ளி மாணவன், அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படித்தவன், அரசு கல்லூரியிலே படித்தவன். அந்த வகையில் நாம் அனைவரும் ஒரு குடும்பம் என்பதை இந்த நேரத்தில் அன்பு உணர்வோடு நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கின்றேன்.
இந்த நிகழ்ச்சியில் அவர் பேசியபோது, ஒரு அரசு எந்தெந்த துறைகளுக்கு முன்னுரிமை தந்து அவற்றுக்கு நிதி ஒதுக்கி அந்த துறைகள் சிறப்புற விளங்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திராவிட மாடல் அரசை முதல்வர் mk stalin நடத்தி வருகிறார். இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் கல்வியில் சிறந்து விளங்குகிறது நமது தமிழ்நாடு. கல்வியில் தமிழ்நாடு முதன்மையாக திகழ முதலமைச்சரே காரணம். மாணவ செல்வங்கள் கல்வியில் சிறந்து விளங்க அரசே அனைத்து விதமான உதவிகளையும் தருவது முதலமைச்சர் அவர்கள். நானும் ஒரு அரசு பள்ளி மாணவன் என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். யாரும் சிந்திக்காத ஒரு மகத்தான திட்டமாக காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதை உலக நாடுகளே அறிந்து செயல்படுத்தும் அளவுக்கு ஓர் முன்னோடி திட்டமாக திகழ்கிறது. இல்லம் தேடி கல்வி திட்டம், எண்ணும் எழுத்தும் திட்டம், நான் முதல்வன், தமிழ் புதல்வன் திட்டம் என எண்ணற்ற திட்டங்கள் பள்ளி கல்வித்துறையில் செயல்படுத்தப்படுகின்றன. அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி பயில்வோருக்கு மாதம் 1000 தரும் மகத்தான திட்டம் புதுமை பெண் திட்டமாகும். இந்த திட்டங்கள் அனைத்தையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே கண்காணித்து செயலாற்றி வருகிறார். karur மாவட்ட அரசு பள்ளிகளில் ஆங்கிலம் பேசும் பயிற்சி அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. 67 பள்ளிகளில் 23,000 கோடி மதிப்பில் 113 வகுப்பறை கட்டிடங்கள் கட்டித்தரப்பட்டுள்ளன. முதலமைச்சரின் சீரிய திட்டங்களால் மற்ற மாவட்டங்களை விட கல்வியில் சிறந்து முன்னேறி வருகிறது. கலைஞர் ஆட்சியில்தான் சமச்சீர் கல்வி திட்டம் கொண்டு வரப்பட்டது. காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்தவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள். திராவிட மாடல் ஆட்சியில் தரப்படும் கல்வி திட்டங்களை பயன்படுத்தி வரும் ஆண்டுகளில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி விகிதத்தில் முதல் 5 இடங்களுக்குள் karur மாவட்டம் வர வேண்டும். அதற்கு தேவையான உதவிகளை அரசும் நானும் அதிகாரிகளும் செய்ய தயாராக உள்ளன. மாணவ மாணவிகள் தங்களுக்கு தேவைப்படும் உதவிகளை தயங்காமல் என்னிடம் கேட்கலாம். அதை செய்து தர தயாராக இருக்கிறேன். இது மேடையில் பேசப்படும் பேச்சு அல்ல, உணர்வு பூர்வமாக தெரிவிக்கிறேன். அதே போல துணை முதலமைச்சரின் தலைமையின் கீழ் விளையாட்டுத்துறையும் சிறந்து விளங்குகிறது. விளையாட்டுப் போட்டிகளிலும் karur மாவட்டம் சிறந்து விளங்க வேண்டும். கல்வி, விளையாட்டு இரண்டிலுமே karur சிறந்து விளங்க பாடுபடும் ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு என் பாராட்டுக்கள். இவ்வாறு சட்டமன்ற உறுப்பினர் senthil balaji பேசினார். விழாவில் சாதனை புரிந்த ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் சிறப்பு நிலை மாணவர்கள் உள்ளிட்டோருக்கு senthil balaji MLA பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். நிகழ்வில் குளித்தலை மற்றும் அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர்கள், karur மாநகராட்சி மேயர் கலந்து கொண்டு உரையாற்றினர்.
Karur மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் செல்வமணி தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் பள்ளிக் கல்வித்துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வரக்கூடிய ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் karur மாவட்டம் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் முதல் 5 இடங்களில் karur மாவட்டம் சிறப்பை பெற்றது என்ற நிலையை உருவாக்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் அனைவரிடத்திலும் இந்த நேரத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.